பேபி பொட்டேட்டோஸ் இருக்கா? அப்போ வாங்க இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பேபி பொட்டேட்டோஸை இந்த மாதிரி சைஸில் பார்த்து வாங்கிக்கோங்க, கொஞ்சம் சின்ன சின்னதாக. குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்திக்கலாம். குக்கரை லாக் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டு இறக்கி வைங்க. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு டக்குன்னு ஒரு மசாலா ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் 1 கப் பொட்டுக்கடலை, தொளிச்சு வச்ச 5-6 பல் பூண்டு ரெண்டையும் சேர்த்திக்கலாம். காரத்துக்காக நான் 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும்னு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கும் உள்ளே சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்க பொறுமையாக வதக்குங்க, இல்லைன்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். உருளைக்கிழங்கு நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்டாகி வரும். அப்போ தான் அந்த வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு தயிர் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு எடுத்து பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு ரோஸ்டாகி வந்துடுச்சு. நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்டாகி வந்துடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இப்போ சேர்த்திக்கலாம். மசாலா போட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே ரெடி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போட்டிருக்கனால அது ரொம்ப தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கொத்தமல்லி தலையோ கருவேப்பிலையோ இருந்தால் அதை மேலே தூவிட்டு வதக்கி விடுங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம செஞ்சாச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.